Hey guys, so இந்த ஒரு வீடியோவில் என்னடா பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, லிட்ரலி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தரமான ஒரு அக்ரஸிவான கேம் ப்ளே, ஒரு லாங் டேஸ்க்கு அப்புறம், அதாவது கொரோனா டைமில் நான் எப்படி விளாண்டுருந்தனோ அந்த மாதிரி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் அக்ரெசிவான கேம் ப்ளே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க போகிறீங்க. வந்து பார்த்துட்டு ப்ரோ டீம்மேட்டு ஹெல்ப் பண்ணாங்க, அவங்க பண்ணாங்க, இவங்க பண்ணாங்க, இந்த மாதிரி கமெண்ட்ஸை நான் அறவே வந்து சேட்டில் பார்த்தீங்கன்னா வெறுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா லைவ்லேயும் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுற மாதிரி இருந்தால் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு கம்முன்னு இருங்க. எதுவும் கமெண்ட் போட்டு நம்மளை மேலே நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. 1v4 வின்சென்சோ கூடயா? வர ஒரு 2 நிமிஷம் வந்தோம்.
This is an unwanted statement irrelevant to the current situation.
So நீங்கள் வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக்கை போட்டு போங்க. சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறேன், அதுலேயே தெரிஞ்சிருக்கணும் உள்ள சரியான ஒரு கேம் பிளே இருக்குதுன்னு. ஃபுல்லாக பார்த்துட்டு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 700K போக போகிறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1v4 இருக்குதாம்மா. ஒரு ஸ்குவாட் மேட்ச்சு போய் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
நேற்று நீ இல்லையா?
இல்ல இல்ல நான்
நேற்று நான் சோலோ விளாண்டு 13 அடித்தேன்.
ஓலா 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 ஓலம்மா.
சரியா?
ம்.
ஒரு தடவை கூட சாவல. சுட்டி வந்து அண்ணான் தான் சொன்னான்.
ஆ
சொன்ன 2 செகண்ட் கூட இல்லை செத்துட்டேன்.
ஆ முடிஞ்சுச்சா? டவுனுங்க வாங்க.
அந்த கில்லடு
என்னடி இது?
இருக்கணும் டேமேஜ். கீழ இருக்கணும் டேமேஜ். டவுன். அடிச்சிருவீங்களா?
இப்போ அடி வாங்க 2 பேரை பார்க்கும்போது அப்படியே நம்ம கில்டு மேட்ஸை பார்க்குற மாதிரியே இருக்கும். நீங்களே பாருங்கள்.
நீங்க ஆடுங்க, அவனை தூக்கிடுவாங்க அவங்க. அவ்வளோதான், ஒரு கில்லு இருக்கும். ஆ வால் போட்டு அங்க போய் ஆடு ப்ரோ. உள்ள போய் ஆடு, அப்படியே கீழே போயிரு. இல்லாட்டி வெண்டிங் மிஷின்ல ஒருத்தன் இருக்கான், அவன் ஒன்னு அடிப்பான்.
வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன். நிற்காம பாரு. இங்கே இல்லை, ஓப்பன் ஆடு நீ கொஞ்சம்.
ஒரே நிமிஷம் கண்ணு எடுத்து. அதோ லெஃப்ட்ல வர்றான் பாருங்க. டவுனா?
ஆ
அங்க ரைட்ல மேல வெண்டிங் மிஷின் வீட்டுக்கு மேல.
ஓப்பன் லா கொஞ்சம்.
வெண்டிங் மிஷின் வீட்டு மேல, பச்சை வீட்டுக்கு மேல ப்ரோ.
பச்சை வீட்டுக்கு மேலாம் இல்லை.
பீக்ல இருந்து வருவான்ல கீழே யாருங்க சர்வல். இதோ பாருங்க, இதுல பாருங்க, ஸ்கேனர்ல பாருங்க. லெஃப்ட்ல வரான், மேல இருந்து வரான். ஆமா.
ஐயோ!
இங்கே அடிச்சுனா பரவாயில்ல பரவாயில்ல.
ஹெட் ஹெட் வந்துருச்சு தெரியாம.
அவ்வளோதான் காய்ஸ். இங்கே திறக்கணும் இந்த பக்கம் காட்டு அம்மால இருங்க.
அடிங்க அடிங்க, இறங்க அடிங்க. ஃபுட்டு தோ என் பக்கத்துல வந்துட்டான் பாருங்க. வால் போட்டிருக்கேன், இங்க வாங்க. அடிச்சிட்டிங்களா? லூட் இங்கே தான் இருக்கு. கண்டிப்பாக இங்கே தான் இறங்கணும். ஒரு கில்லு டவுன், அவ்வளோதான். இறங்கிட்டாங்க. என்கிட்ட வர முடியுமா? ஒரு பொண்ணு இங்கே வந்திருக்கேன், வாங்க.
வர வர வெயிட் பண்ணு.
மேலே கூப்பிட்டு வரேன். நைஸு.
அவ்வளோதான் guys.
TMG Fighters subscribe to the channel.
பார்த்துக்கலாம். அவுட் ஆஃப் ஜோன்லேருந்து இப்போ ஒருத்தன் வருவான் ப்ரோ. மரத்தாண்ட உட்காந்துருக்கான். இங்கே இருந்தான்.
வீட்டு மேலே ஏறிடலாமா?
வாங்க வாங்க. லெஃப்டில் கீழே தான் சண்டை போட்டுட்டு இருக்கானு. இதோ இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தன் இருக்கான். 34 38 நீங்கள் அடிக்கலாம் பாருங்க. ஊக்காங் போட்டு போயிட்டு இருக்கான். வாழை உடைக்கிறேன். 27. சேவ் பண்ணுறதுக்கு போகிறான். பா டவுன் கொடுத்துறாதீங்க ப்ரோ. வெளியே வெளியே இருந்து அடிப்பான். அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. உள்ளே போயிடலாம். அப்படியே அந்த மேலே போகலாம்.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. வரேன் வரேன் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ம். எத்தனை? 13 Kill. அப்படியே இருங்க பார்த்துக்கலாம்.
இந்த வீட்டு மேலே ஒருத்தர் இருக்கான், வெயிட் பண்ணு.
நம்பர் இருந்தவன் அங்கேயா?
ஆமாம்
கூட்டு சண்டை. இதோ இங்கே வந்து ஒருத்தன் வந்துட்டு இருக்கான்.
கீழே போட்டான்.
வாங்க.
என் மேலே காட்டுதுன்னு பாரு.
இல்லை இப்போதைக்கு காட்டல.
ஆமாமா. You know மேல காட்டுது. You know மேல காட்டுது. இந்த பாருங்க, கீழ ஒரு சோலோ பீஸ் இருக்கான் பாருங்க. கீழ வர முடிஞ்சா அங்க வந்து அடிங்க பாருங்க அப்படியே.
வாங்க வாங்க. வெண்டிங் வீட்டுக்கு போயிடலாம். வாங்க வெண்டிங் வீட்டுக்கு போயிடலாம். வாங்க. அடிக்க மாட்டேன் இப்போதைக்கு, அடிக்கல. வாங்க. ஃபுட்டு ஃபுட்டு ஃபுட் அடி ப்ரோ. நைஸ் ப்ரோ. அப்படியே இங்கே வாங்க ப்ரோ. இங்கே வாங்க, அப்படியே இங்கே வாங்க.
அண்ணா, எனக்கு கீழ 2 சோலோ பீஸ் இருக்காங்கண்ணா. 2 சோலோ பீஸ் வந்தீங்கன்னா அடிக்கலாம்.
இரா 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 இரா.
இல்லை இல்லை, யாரையும் அடிக்கல. நீங்கள் இங்கே வாங்க. ஏய் இங்கே ஒருத்தன். ஓய் எங்க இருக்கீங்க?
சரி, நான் கீழே இருக்கேன். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஃபூட் உங்கள்ட்ட.
மேலே தான் இருக்கான்.
இங்க கீழ ஒருத்தன் இருந்தான் ப்ரோ. அப்படியே நின்னுட்டு இருந்தான். ஏன்னு. மேல டவுனு. நைஸு. இங்க வாங்க. இந்தாங்க நேடு இந்தாங்க இந்தாங்க. மேல போடுங்க. இதோ கீழ போட்டுருக்கேன். நேடு எடுத்து மேல போடுங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல. வெளிய வெளிய. வெளிய எங்கேயோ ஒருத்தன் இருக்கான். ஆண்ட்ரியூ. நேடு கனெக்ட் ஆச்சா பாருங்க. இல்லன்னா ரைட்ல ஆண்ட்ரியூ இருக்கான். உள்ள தான் வரான். அவன் தான். இதோ 54 அடிங்க.
மேலே வா, மேலே வா. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, போகாத.
இருங்க இப்படி இருங்க. எஃப்ஜேஎல் இருக்கு பாருங்க. அத எடுத்து மேல விடுங்க.
எங்கே எங்கே எஃப்ஜிஎல் எங்கே?
ஏதாச்சும் ஒரு கில் வரும்.
நான் மேல ரிவைவ் பண்ணி விட்டுருக்காங்கண்ணா இன்னொருத்தன்.
இந்த டப்பாக்குள்ள இருந்துச்சு. எடுத்து அப்படியே இருந்துச்சுன்னா விடுங்க. மேல 2, 3 விட்டுருங்க.
இல்லை இல்லை, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
போட்டு.
மேல இருந்து வரானுங்க, டேமேஜ் வரானுங்க.
நமக்கு தான் ஜோனு.
தலைக்கு மேல பாரு அருணா, தலைக்கு மேல பாரு.
அப்படியே நின்னா போதும்.
ஒரு 2 பேர் வரானுங்க.
அடிக்காதீங்க ப்ரோ. அவர் அடிக்கட்டும். இறங்குறான் பாரு ஹரி ப்ரோ. இதோ அங்க இன்னும் பக்கத்துல இறங்கியிருக்கான் பாரு. அவ்வளோதான். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
இன்னும் ரெண்டே ரெண்டு பேர். உள்ள இருக்க 2 பேர் தான். மேல இருக்கானுங்க பாருங்க.
குளோவால் மெல்டர் போட்டு விடுறேன். வெளிய வருவான் அப்ப.
அவ்வளவுதான்.
எலிமினேட் ஆகிட்டானுங்கடா. டேய்
அதான்.
ஏய், எலிமினேட் ஆகாம இருந்தா அடிச்சிருப்பேன்டா. சே, ஜஸ்டிஸ் சார் ஒபிட்டோவா? என்னாச்சு, ரிவைவ் பண்ணவே இல்லையா அவனை?
இல்ல இல்ல இல்ல, காயின் முடிஞ்சு அவன் செத்துட்டான் 7000 காயினோட போயிட்டு.
ஏய்,
நல்லா வசமா மாட்டினானுங்க. 16ஆ
இன்னும் எவ்வளவு?
இரு இரு, காயின் கேட்க போறேன்.
18ஆ 18ஆ?
ஒரே நிமிஷம் இருங்க. ஒரே நிமிஷம்.
ஏடே இவ்வளோ ஏன்னா நம்பர் இருப்பேன். 20 31க்கு 30 கிலோ பக்கம் அடிச்சிருக்கோம், 29 கிலோ அடிச்சிருக்கிறோம்.
ஆமா. நானும் அடிச்சிருக்கலாம். சரி அடிக்காத நானு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.